Lawrence Bishnoi கும்பலின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறதா? இந்திய உளவுத்துறைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக பாபா சித்திக் கொலை மற்றும் சல்மான் கான் வீட்டில் துப்பாக்கி சூடு நடத்தியதன் மூளையாக செயல்பட்ட அன்மோல் பிஷ்னோய் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். அவர் இந்தியாவுக்கு திரும்ப கொண்டு வரப்படுகிறார் என்றும் இன்று நவம்பர் 19ஆம் தேதி டெல்லி வந்து சேருவார் என்றும் செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன. அமெரிக்க நீதிமன்றத்தில் அவரது புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது இந்த செய்தி அறிக்கையின் ஒரு நிமிட குறுகிய சுருக்கமாகும். விரிவான அறிக்கைக்கு இந்த அறிக்கையை தொடர்ந்து பார்க்கவும். பிஷ்னோய் கும்பல் மீதான பிடி இப்போது இறுக்கமாகிவிட்டது. சிறையில் இருக்கும் கேங்ஸ்டர் லாரன்ஸ் பிஷ்னோயின் தம்பியான Anmol Bishnoi நவம்பர் 18, 2025 அன்று அமெரிக்க மண்ணிலிருந்து அதிகாரப்பூர்வமாக நீக்கப்பட்டுள்ளார். போலியான பாஸ்போர்ட்டில் இந்தியாவிலிருந்து தப்பிய அன்மோல் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் கலிபோர்னியாவில் தடுத்து வைக்கப்பட்டார். அக்டோபர் 12, 2024 அன்று நடந்த NCP தலைவர் பாபா சித்திக் கொலையில் இவர் முக்கிய குற்றவாளி. ஸ்னாப்சாட் மூலம் துப்பாக்கி சுடுபவர்களுக்கு இவர் ஒத்துழைப்புகளை வழங்கினார் என கூறப்படுகிறது. ஏப்ரல் 14, 2024 அன்று சல்மான் கானின் கேலக்ஸி அடுக்குமாடி குடியிருப்புக்கு வெளியே நடந்த துப்பாக்கி சூட்டிற்கும் இவரே பொறுப்பேற்றுக் கொண்டார். மேலும் 2022 Sidhu Moose Wala கொலையிலும் இவர் முக்கிய சதியாளராக இருந்தார். Mumbai Police Crime Branch மற்றும் NIA ஆகியவை அவரை கைது செய்ய தயாராக உள்ளன.